சிபி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிபி இருக்கார்ல, அவர் தமிழ் பின்னாடியே வந்து போயிட்டே இருக்காங்க. என்னம்மா நான் சொல்கிறத கொஞ்சம் கூட நீ கேட்கவே மாட்டியா? நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், நீ அதில் காதலியே வாங்க மாட்டேங்கிற. உன்னோட வெற்றிக்கு பின்னாடி நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். சார் சும்மா காமெடியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, இது புது வகையான ஒரு விஷயமாக தான் எனக்கு தோணுது. ஆனால் நம்ம தமிழ் வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிபியை இதை எப்படி வெளியில் கொண்டு வரதுன்னு தெரியாமல் அவங்களே யோசிச்சுட்ருக்காங்க. கம்பெனியில் அவங்க கிச்சன் பக்கம் போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து குறிஞ்சிநாதன் ஒரு ஆளை வந்து வேலைக்கு வந்து சேர்த்துருந்தாங்களே கணேசன் மூலியமாக. அவங்க வந்து யோசிக்கிறாங்க, சிபியும் தமிழும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்கிட்ட மாட்டுற மாதிரி இருந்தாங்கன்னு வச்சுக்கியேன், நான் சொன்ன காரியத்தை வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மாட்டுக்கும் காய்கறியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறதுக்கான ஒரு இடத்துக்குள்ளே வந்து போகிறாங்க, ஸ்டோர் பண்ணுற இடத்துக்கு. அங்கே வந்து போனோன்னே இந்த ரூம்குள்ளே போனால் தானே குறிஞ்சிநாதன் கதவை சாத்த சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு அப்படியே வந்து பூட்டிடுறாங்க. இது நம்ம தமிழுக்கும் சிபிக்கும் தெரியாது. இங்கே குளிர் கொஞ்சம் அதிகமாகிட்டே போகுது, நம்ம கொஞ்சம் சீக்கிரம் போகணும். இருந்தாலும் நீ பக்கத்தில் இருக்கிறதுனால எனக்கு சுத்தமாக வந்து தெரியலங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆ இருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது, சீக்கிரம் பாருங்கள் சார், குளிர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்கா பாருங்கன்னு சொன்னோன்னா அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. போகும்போது ஃபோனை அவங்க கேபின்லேயே வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம சிபியும் தமிழரசியும் அந்த இடத்துல. இது நம்ம சிபியும் யோசிக்கலை, தமிழரசியும் யோசிக்கலை, இது மாதிரியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு. குறிஞ்சிநாதனுக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அவங்கள அந்த ரூம்குள்ளே வச்சு கதவை சாத்திட்டேன். ஃபோன் எதுவும் எடுத்துகிட்டு போயிருந்தாங்களா? ஃபோன் வந்து அவங்க கேபினில் இருக்குது, அதையும் நான் பார்த்துட்டேன். அந்த ஃபோனையும் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு எங்கேயாவது எடுத்துகிட்டு போயிடுறேன். நிச்சயம் இதுக்கு பின்னாடி நம்ம இருக்கோம் தெரிய வாய்ப்பே இல்லை. சரிடா மாட்டிக்காத, இவ்வளோ பெரிய ஆளுங்க சின்ன விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்க, நம்ம ஜெயிப்போமான்னு தெரில, ஜெயிச்சா நல்லா இருக்கும், நீயும் அங்கேருந்து வெளியில் வந்துடு சரியா அப்படின்னு சொன்னேன். சரி சார், இனிமேட் நான் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து வெளியில் போகிற மாதிரி காட்டுறாங்க. எல்லாம் செக் பண்ணியாச்சு, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஒரு சில விஷயந்தான் வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வெளியில் போய் பார்க்கலான்னு பார்த்தா நம்ம சிபி மாட்டுக்கும் டோரை திறக்க பார்க்குறாங்க. டோர் வந்து சாத்தியிருக்கு. தமிழ் டோரை யாரோ சாத்திட்டாங்க. சார் சும்மா விளாடாதீங்க சார், நான் உங்கள் பக்கத்துலேயே இருக்கணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா? நீ என் பக்கத்தில் இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான், அதுக்கு என் கேபினில் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு நான் விளாடுவேனா, இல்லை இந்த இடத்துல வச்சு நான் விளாண்டுக்கிட்டு இருப்பேனா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, சார் உண்மையாவா சொல்கிறேன்? ஆமாம், நீ வேணால் திறந்து பாரு. சார் விளாடலையே. என்னம்மா நீ என்ன போய் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான்லாம் அப்படியெல்லாம் எதுவும் விளாட்டெல்லாம் காட்டலை, இங்கேருந்து வெளியில் போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப சிபிக்கு வந்து சொல்கிற விஷயம்லாம் உண்மைன்னு அப்போ தான் தமிழுக்கே தெரியுது. அவங்களும் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. யாரோ நம்ம உள்ளே இருக்கோம்னு தெரியாமல் பூட்டிட்டாங்களா, எல்லாரும் என்ன சொல்கிறது, சரி தமிழ் ஃபோன் இருந்தால் சொல்லு, ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வம்பிழுத்ததுனால ஃபோனை என் கேபின்லேயே நான் வச்சுட்டு வந்துட்டேன். அது வேறையா? சரி உங்கள் ஃபோன்லேருந்து கால் பண்ணுங்கள். இல்லைம்மா நானும் ஃபோனை வந்து வச்சுட்டு வந்துட்டேன், அதான் நீ என் பக்கத்தில் இருக்கியே, எனக்கு நேரம் போகிறதே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது சிபிக்கு பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழும். சிபி இங்கேயே இருந்தால் சரிப்பட்டு வராது, ஏதாவது போர்வை எதுவும் இருக்குமான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போ பார்க்குறாங்க. சார் இது காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு சொல்லிட்டு சேமிக்கிற இடம், இங்கே எப்படி சார் போர்வையெல்லாம் இருக்கும், ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து எதுவுமே வந்து கிடைக்கல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, சரி பரவாயில்ல தூக்கம் வருது, கொஞ்சம் நேரம் தூங்குவோம், நம்மலாம் ஏசியில் தூங்குனது இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம தமிழரசி சால்வை ஒன்று வச்சுருந்தாங்க, அதை எடுத்து சிபி மேலே வந்து போத்தி விட்றாங்க. சார் உண்மையிலேயே நானும் உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன், என் மனசுக்குள்ளே நீங்கள் வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு தமிழரசி லவ் பண்ணுற விஷயத்த அப்படியே வெளிக்காட்டுறாங்க. சிபி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் நம்ம சிபி காதலிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ எப்படியாவது இந்த விஷயத்த சொல்லுவா, அதுக்கப்புறமேட்டுக்கு ஏமாந்தியா, நானும் இதுவும் ஏமாத்து வேலை தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்து சொல்லலான்னு நினச்சிட்டு இருக்காப்புல நம்ம சிபி. அந்த இடத்துல இது தெரியாமல் இவங்களும் நல்லாவே லவ் பண்ணுறாங்க. தேனு வந்து வேக வேகமாக அவங்க அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா இன்னமும் தமிழ் வரலையேம்மா. சரி அந்த பையனுக்கு ஃபோன் அடித்து பார்த்தியா? சிபிக்கு ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல சிபியோட ஃபோனும் நாட் ரீச்சபிள்னு வருது. அம்மா அவங்க ரெண்டு பேருமே வரலம்மா, என்ன ஏது நாங்கள் போய் ஜனா கிட்ட கேட்டால் தான் உண்டுன்னு சொன்னோன்னே ஜனா கிட்ட கேட்கலான்னு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல உடனே என்ன ஆச்சும்மா, ஏன் பட்டமாக இருக்க? அக்கா இன்னும் வெளியிலேருந்து விட்டு வீட்டுக்கு வரவே இல்லை, என்ன காரணம்னு தெரியவே இல்லை. என்ன சொல்கிற, மணி எட்டு மணி ஆயிடுச்சு, சிபி வந்துட்டானான்னு பாருமா அப்படின்னு சொல்லி அவங்க பேத்திக்கிட்ட வந்து சொன்னோன்னே வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல வெண்பாவும் பின்னாடியே போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா சிபியும் வரலங்கிறது நல்லாவே தெரியுது. உடனே கீழே இறங்கி வராங்க. ஆமாம் பாட்டி, நீங்கள் சொன்னது கரெக்டு தான், சிபியும் வரல, ரெண்டு பேரும் எங்கேயாவது படத்துக்கு எங்கேயாவது போயிருப்பாங்களோ, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, இதை வேற மாதிரி கூட ஹேண்டில் பண்ணலாம், நம்ம கம்பெனியில் ஏகப்பட்ட பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு, இவங்க ரெண்டு பேரும் தான் சமாளிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சினிமாவுக்கு எங்கேயாவது போயிருந்தா நிச்சயம் வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் இதில் வேற ஏதோ சம்மந்தப்பட்டிருப்பாங்க, எதிரிகளோட சம்மந்தம் இருக்கிறதுனால ஏதோ ஆகிருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வாங்க கம்பெனிக்கு போய் பார்க்கலான்னு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. சிபி நீ எங்கடா போன அப்படின்னு சொல்லும்போது வினோத்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. வினோத்துக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, நம்ம ஜெகதாம்பாள் சிபியும் தமிழும் வரல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் உங்ககிட்ட ஒரு விஷயம்லாம் மறைச்சிட்டேன், குறிஞ்சிநாதன் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணியிருந்தாருமா, உங்களுக்கு தெரிய வேணான்னு சிபியும் தமிழரசியும் சொன்னாங்க. ஓ, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, இதெல்லாம் என்கிட்ட வந்து மறைச்சிட்டிங்களா? சரி, நான் யோசிச்சதும் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ சிபியும் தமிழும் வரல, அதோட வெறுப்பு காரணமாக அவங்க எதுவும் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா அப்படின்னு சொல்லும்போது இருக்கலாமா, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வினோத் அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லாருக்கும் வந்து ஃபோன் அடித்து சிபியும் தமிழும் வந்தாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கேயுமே வரலங்கிறது தெரிஞ்ச உடனே கடைசியாக யார் சிபியையும் தமிழையும் பார்த்தது கம்பெனியில் தான் பார்த்துருக்காங்க. அப்போனா நம்ம தேட வேண்டிய இடமே கம்பெனி தான், நம்ம போய் அங்கே போய் பார்ப்போம், அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்துக்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது தேனை வந்து சொல்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் சொல்லிட்டேம்மா அப்படின்னு பாட்டிக்கிட்ட சொல்லிட்டேன், என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில, எனக்கே பாட்டமாக இருக்குமா, கம்பெனியில் ஏகப்பட்ட எதிரிங்களெல்லாம் வந்து சமாளிக்கிறாங்களாம் நம்ம சிபியும் தமிழரசியும், அப்படி இருக்கும்போது அவங்களால பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லிட்டு தான் வேக வேகமாக போகிறாங்கன்னு சொல்லி முடிக்கிறாங்க.